1925 மும்பை நகரத்தில் ஒரு சின்ன ஒரு பொட்டி கடை மாதிரி ஒரு துணி கடை ஆரம்பிக்கிறாங்க. அதோட டெவலப்மெண்ட் இப்போ எப்படி இருக்குன்னா, உலகம் ஃபுல்லாக எங்கேயாச்சும் கோட் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதில் ஒரு முக்கியமான பேர் இருக்கிறது Raymond's அப்படின்ற ஒரு கோட் நிறுவனம் தான். அந்த கோட் நிறுவனத்தை தான் 1925 மும்பை நகரத்தில் ஆரம்பிக்கிறாங்க, Raymond's உள்ளன் அப்படின்ற நேமில். அதை ஆரம்பிச்சது ரெண்டு வெள்ளைக்காரங்க, ஆப்ரஹாம் Raymond அப்புறமாட்டி ஜாக்கப் அப்படின்ற ரெண்டு பேர் தான் இந்த Raymond நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமாட்டி இந்தியாவை சேர்ந்த ஒரு நபர்கிட்ட அந்த Raymond கம்பெனியை 1944 விற்கிறாங்க. அவர் யாருன்னா கைலாஷ்பத் சிங்கானியா அப்படின்றவர் தான். இவ்வளோ சின்ன கடை ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு 20க்கு 20 ரூமில் ஃபேன் கூட இல்லாமல் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க இந்த Raymond's நிறுவனத்தை. சின்ன சின்னதாக பிஸ்னஸ் பண்ணி எப்படியாச்சும் டெவலப் பண்ணி கொண்டு போயிடலான்ட்டு. அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னா, இப்போ இந்தியாவில் இருக்க துணி மார்க்கெட்லேயே ஒரு 67% Raymond நிறுவனத்துக்கு தான் இருக்குது. 2003 2004 டைமில் நம்பகமான கம்பெனிஸ் இந்தியாவில் என்னென்ன இருக்குன்னு கனெக்ட் பண்ணோம்னா 23வது இடத்துல இருக்கிறது தான் இந்த Raymond's நிறுவனம். அந்தளவுக்கு இதோட வளர்ச்சி மிக பெருசாக இருந்திருக்கு. Raymond's நிறுவனம் இந்தியாவில் மட்டும் கிடையாது, சிங்கப்பூரில் ஒரு மிகப்பெரிய அவுட்லெட்டு, லண்டனில் ஒரு அவுட்லெட்னு சொல்லிட்டு வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய இடங்கள்ல நிறையா ஷோரூம்ஸ் ப்ளஸ் ஃபேக்ட்ரியை வச்சுட்டு இருக்காங்க. இவங்களோட சப் கம்பெனிஸ் தான் Raymond's நிறுவனத்தை சேர்ந்த பார்க் அவென்யூ, காமசூத்ரா, இப்படி நிறைய ஐட்டம்ஸ் Raymond's company supply பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ராஜாங்கத்தை உருவாக்குறது தான் இந்த Raymond's கம்பெனி. அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி, அவங்க அப்பா இருக்கார் இல்லையா திருபாய் அம்பானி, இவங்க எல்லாம் ஆரம்ப கட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மிகவும் டஃப் கொடுத்த ஒரு ஆள் யாருன்னா Raymond's நிறுவனத்தோட முதலாளி விஜய்பத் சிங்கானியா தான். அந்த அளவுக்கு மிக கடுமையான உழைப்பு மூலமா ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குற விஜய்பத் சிங்கானியா இன்னைக்கு சாதாரண ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ரெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் மாசா மாசம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம. இவ்வளோ பெரிய ஆள் எப்படி சாதாரண ஆள் ஆனாரு, எவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னா, இதுக்கெல்லாம் காரணம் பிஸ்னஸ்ல ஏற்பட நஷ்டம், வேற எதுவும் பிரச்சனை அதெல்லாம் இருக்கும்னா அதெல்லாம் கிடையாது. தன்னோட சொந்த பையன் தனக்கு பண்ண துரோகத்தினால ஒரு மிகப்பெரிய ராஜா சாதாரண ஆளாக மாறிட்டு இருக்காரு. அவரோட வாழ்க்கையில அவர் எவ்வளோ மிகப்பெரிய சாதனைகள் படைச்சாரு, எப்படி இப்போ ரொம்ப சாதாரண ஆளாக தோல்வியில வந்து நிற்கிறாரு, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 1944 கைலாஷ்பத் சிங்கானியா அப்படின்றவரு இந்த Raymond நிறுவனத்தை அதனோட முதலாளிகள்கிட்ட இருந்து வாங்குறாரு. வாங்கும் போது அந்த நிறுவனம் ஒரு சின்ன ஒரு ஷாப் தான், போதிய அளவுக்கு ஒரு சின்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்ப கட்டத்தில் பெட்ஷீட் தான் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும்போது தான் அவரோட பையன் விஜய்பத் சிங்கானியா 1975 கம்பெனியை டேக் ஓவர் பண்றாரு, அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமாட்டி.
அவருக்கு பயங்கரமான நாலேஜ் இருக்குது. பிஸ்னஸ் எப்படியாச்சும் டெவலப் பண்ணி கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தீவிரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஹார்ட் ஒர்க்கோட பயனாக வேர்ல்டு ஃபுல்லாக Raymond நிறுவனத்தை பரப்ப ஆரம்பிக்கிறாரு. பிஸ்னஸில் மட்டும் கிடையாது, அவருக்கு இன்னும் சில ஹேபிட்ஸ்லாம் வந்து ரொம்ப பயங்கரமான திறமைகள்லாம் இருந்திருக்கு. ஃப்ளைட்லேயே வேர்ல்டை சுற்றுறது, லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு ஒரு சின்ன ஃப்ளைட்டில் வருதுன்னு சொல்லிட்டு தன்னோட திறமைகளை ஏர்லைன்ஸ்லேயே அவர் காமிச்சிட்ருக்காரு. அவருக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கௌரவ கமாண்டர் போஸ்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2006 அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் ஐயா அவர்களோட கையில் இவர் பத்ம பூஷன் அவார்டும் வாங்குறாரு. அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்க ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் யாருன்னா விஜய்பத் சிங்கானியா தான் இருந்துட்டு இருக்காரு. ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி அவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட பிஸ்னஸை தன்னோட பசங்க கிட்ட ஒப்படைக்கலாம்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்ணுறாரு. அவருக்கு 2 பசங்க இருக்காங்க, மதுவன் சின்ஹானியா, கௌதம் சின்ஹானியான்ட்டு 2 பசங்க இருக்காங்க. தன்னோட பிஸ்னஸ் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு தன்னோட மூத்த பையனுக்கு வெளிநாடுகளில் இருக்க எல்லா பிஸ்னஸையும் கொடுத்துட்டு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒப்படைச்சிடுறாரு. தன்னோட இளைய மகன் கௌதம் சிங்கானியா கிட்ட இந்தியாவில் இருக்க பிஸ்னஸை நீ தான் பார்த்துக்கணும், உன் கூட சப்போர்ட்டாக நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸை பிரித்து கொடுத்துட்றாரு. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது விஜய்பத் சின்ஹானியாக்கும் அவரோட மூத்த பையனுக்கும் நடுவில் ஏதோ ஒரு மனக்கசப்பு போல இருக்கு. 2 பேரோட பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டே இருக்கு. ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி என்ன பண்றாரு, மதுவன் சின்ஹானியா தன்னோட அப்பா கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. அது என்னன்னா, உங்களுக்கு எனக்கும் இனிமேட்டு எந்த தொடர்பும் கிடையாது, Raymond's நிறுவனத்திலேருந்து எனக்கு எந்த பங்குமே வேண்டாம், எனக்கு வேண்டியதெல்லாம் நம்மளோட பூர்வீக சொத்துக்கள் இது மட்டும் கொஞ்சம் ஷேர்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாரு. அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறமாட்டி தன்னோட 4 பசங்களை கூட்டிட்டு சிங்கப்பூர்ல போய் செட்டில் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமாட்டி அவர் இந்தியாவுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறமாட்டி விஜய்பத் சின்ஹானியா என்ன பண்றாரு, மொத்த பொறுப்புகளையும் கௌதம் சின்ஹானியோட கொண்டு போய் கொடுக்குறாரு. அவர்கிட்ட ஒரு 37% ரேமன்ஸோட பொறுப்புகள் மட்டும்தான் இருக்கு. ஷேர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எல்லா ஷேர்ஸும் இவர்கிட்ட தான் இருக்கு. அவர் வந்து ஒரு கௌரவ தலைவராக இருந்து நான் Raymond's நிறுவனத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு Raymond's நிறுவனத்தை பார்த்துட்டு இருந்தாரு. சில வருஷங்கள் கழிச்ச பிறகு என்ன ஆகுது, சிங்கப்பூருக்கு போன மதுவன் சின்ஹானியாவோட பசங்க என்ன பண்றாங்க, எங்க தாத்தா கிட்ட இருந்து சொத்துக்களை எங்களுக்கு வாங்கி கொடுங்க, எங்க அப்பாவும் அம்மாவும் எங்களை கடைசி பொண்ணுக்கு 18 வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு எங்களோட சொத்துக்களை எங்களை கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க, அதனால விஜய்பத் சிங்கானியா கிட்ட இருந்தும் Raymond's நிறுவனத்துக்கிட்ட இருந்தும் எங்களோட சொத்துக்களை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. இதனால கோபமான விஜய்பத் சின்ஹானியா என்ன பண்றாரு, உங்களுக்கு நான் எப்படி சொத்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற மோட்டிவ்ல தன்னோட மொத்த ஷேர்ஸ் இருக்கு இல்லையா Raymond நிறுவனத்தில் ஒரு 37%, அதை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு கௌதம் சிங்கானியா பேர்ல எழுதி வச்சிடுறாரு. இன்னிலேருந்து மொத்த ஷேர்ஸும் ஒண்ணுதான்னு சொல்லிட்டு கோர்ட்ல நடந்த கேஸ்ல விஜய்பத் சிங்கானியாவும் ஜெயிச்சிடுறாரு. என்ன தீர்ப்பு வருதுன்னா, உங்களை கடைசி பொண்ணு வந்து 18 வயசு ஆன உடனேயாச்சும் நீங்க கேஸை போட்டிருக்கணும், நீங்க ரொம்ப லேட்டா போட்டதால மதுவன் சின்ஹானியாவோட கேஸ் தள்ளுபடி பண்ணப்படுதுன்ட்டு.
விஜய்பத் சிங்கானியாவுக்கு ஒரே சந்தோஷம், தான் வந்து கேஸில் ஜெயிச்சிட்டோம், தன்னோட சொத்துக்கள் இனிமேட்டி வந்து மதுவந்த் சிங்கானியாவுக்கு போய் சேராது, தன்னோட பையன் கௌதம் சிங்கானியாவுக்கு மட்டும் தான் போய் சேருன்னு சொல்லிட்டு பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காரு. ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கவே இல்லை. இவர் ஆரம்பத்தில் Raymond's நிறுவனத்தோட தலைவராக இருந்தார், கௌரவ தலைவராக மாறினார். ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி கௌதம் சிங்கானியா என்ன சொன்னார், நான் எடுக்கிற முடிவுகளை மட்டும் தான் இங்கே ஃபாலோ பண்ணணும், நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஓரமாக இருங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் தள்ள ஆரம்பிச்சார். விஜய்பத் சிங்கானியாவுக்கு சரி ஓகே நம்மளோட பையன் தானே, ஏதோ புது முடிவுகள்லாம் எடுக்கிறாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் நகர ஆரம்பிச்சார். ஒரு பீரியடுக்கு அப்புறமாட்டி என்ன ஆயிடுச்சு, இவங்களோட பூர்வீக சொத்து JK ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வீடு இருக்குது. ஒரு 16 அடுக்கு கட்டடம் ஒன்று மும்பையில் இருக்குது. அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு நம்ம பெருசாக கட்டலாம்னு சொல்லிட்டு Raymond's நிறுவனம் ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அந்த கட்டடத்தில் யார் யார் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா விஜய்பத் சிங்கானியாவோ அவங்க அண்ணன் குடும்பமோ அவரோட பையன் கௌதம் சிங்கானியாவோ அந்த அப்பார்ட்மெண்ட்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை இடிச்சுட்டு மிக பெருசாக கட்டலாம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட் போடப்படுது. அக்ரிமெண்ட்ல என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் கொடுக்கப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு 9000 ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணிட்டீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட் கெட்டினோட நீங்கள் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறமாட்டி விஜய்பத் சிங்கானியா அவங்களுக்கு சொந்தமான ஒரு லாட்ஜில் போய் தங்க போகிறாரு. அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. என்னன்னா, அவரோட மூத்த மகன் மதுவந்த் சிங்கானியா கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் போடுறாரு. எங்கள் அப்பா எங்களுக்குன்னு கொடுத்த ஒரு சொத்துல இப்போ அவர் போய் தங்கிட்டு இருக்காரு, இது ஒரு அத்துமீறல், அவரை வெளியில் அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போட்டுறாரு. போலீஸாரும் அந்த கேஸை காமிச்சு விஜய்பத் சிங்கானியாவை அங்கேருந்து வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. வெளியில வந்த விஜய்பத் சிங்கானியா ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து அங்கே ரெண்டில் தங்கிட்டு இருக்காரு. வீட்டு வேலையும் கொஞ்சம் கொஞ்சமாக முடியுது. ஒரு 36 அடுக்கு மிகப்பெரிய ஒரு JK ஹவுஸை உருவாக்கிடுறாங்க. வீடை கட்டிட்டாங்க, நம்ம போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி ரெடியாகும் போது தான் தெரியுது அங்கே இவருக்கு அலௌடு இல்லைன்ட்டு. இவரும் இவரோட அண்ணன் குடும்பமும் அங்கே தங்க போகலான்னு போகும்போது தான் அங்கே இருக்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே தங்கக்கூடாது, நீங்கள் 1 லட்சம் ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் இந்த வீட்டில் உங்களால் தங்க முடியும். Raymond's நிறுவனம் இதை முழுக்க முழுக்க அவங்களோட காசை போட்டு தான் கெட்டியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டை உங்களுக்கு கொடுக்கணும்னா நீங்கள் இவ்வளோ பே பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. விஜய்பத் சிங்கானிக்கு என்ன பண்ண தெரியாமல் இந்த விஷயம் கோர்ட் வரைக்கும் போகுது. கோர்ட்டில் கூட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த கேஸ் போட்டிருக்கீங்க, பட் Raymond's நிறுவனம் தான் இதை முடிவில் எடுக்கணும். கௌதம் சிங்கானியா கிட்ட வெறும் 37% ஷேர் மட்டும் தான் இருக்குது, மிச்ச ஷேர்ஸ் எல்லாமே ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. அவங்க எல்லாருமே முடிவெடுத்தது என்னன்னா, இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி ஒரு முன்னாள் தலைவருக்கு ஏன் நம்ம ஃப்ரீயாக கொடுக்கணும், அதனால் அவர் பே பண்ணால் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஷேர் ஹோல்டர்ஸ் தான் இந்த முடிவை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கௌதம் சிங்கானியோட டீம் சொல்கிறாங்க.
கோர்ட்டில் கௌதம் சிங்கானியாவுக்கு சார்பாக தான் தீர்ப்பும் வந்துருச்சு. விஜய்பத் சிங்கானியாவும் அவர் அண்ணன் குடும்பமும் தனியாக இருக்க வேண்டியதாயிடுச்சு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் கௌதம் சிங்கானியா கூலாக போய் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எந்த வித பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. ஏன்னா Raymond's நிறுவனத்தோட 37% ஹோல்டர் அவர் தான், தலைவரும் அவர் தான். அதனால் அவரோட முடிவுகளுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. அவர் போய் அங்கே தங்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு விஜய்பத் சிங்கானியா இந்த விஷயங்களை மீடியாக்களில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது மூலமாச்சும் தான் பையன் கொஞ்சம் மாறி தனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தோம்னா அவரோட பையன்கிட்ட இருந்து எந்த வித சப்போர்ட்டுமே வரவே இல்லை. அன்கம்ப்ளீட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு ஒன்று எழுதுறாரு. அந்த புக்கில் அவர் என்ன எழுதுறாருன்னா, அவரோட வாழ்க்கை எப்படி ஆரம்பிச்சாரு, ஒரு சுயசரித்திரம் மாதிரி எழுதுறாரு. அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணி அது மூலமாச்சும் ஏதாச்சும் இன்கம் பார்க்கலான்னு பார்த்தோம்னா அப்பயும் Raymond's நிறுவனம் அவருக்கு எதிராக ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. என்னன்னா, கம்ப்ளீட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைக்கு எதிராக அன்கம்ப்ளீட் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் ஒன்று போடுறாரு. இதனாலேயே எங்களோட பிஸ்னஸ் கண்டிப்பாக லாஸ் ஆக சான்சஸ் இருக்குது, இந்த புக்கை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டுடுறாங்க. அந்த கேஸ்லேயே அவங்க ஜெயிக்கிறாங்க. இந்த நேரத்தில் தான் என்ன ஆகுது, கௌதம் சிங்கானியாக்கும் அவரோட ஒய்ஃப் நவாஸ் மோடிக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையோட அடுத்த கட்டமாக டிவோர்ஸ் வாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸ் நடக்கிறதுக்கு போது தான் விஜய்பத் சிங்கானியா ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் என்னோட டாட்டர் இன்லாக்கு தான் ஆதரவு தெரிவிப்பேன், என் பையன் உண்மையிலேயே மோசமான நபர் தான், என் டாட்டர் இன்லாக்கு தான் நிறைய ஹெல்ப் கிடைக்கணும், சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. கோர்ட்டில் தீர்ப்பு நவாஸ் மோடிக்கு சப்போர்ட்டாக தான் வருது. இதனாலேயே Raymond's நிறுவனத்தோட ஒரு மிகப்பெரிய பங்கு நவாஸ் மோடிக்கு வழக்கு நிறைய வாய்ப்புகள் அமையுது. கௌதம் சிங்கானியாவுக்கு சும்மாவே அவங்க அப்பா மேலே பயங்கரமான ஒரு வெறுப்பு இருக்குது. இந்த தீர்ப்பு கூட அவங்க அப்பாவுக்கு எதிராக ஒரு வெறுப்பு உண்டாகிறதுக்கு இன்னமும் காரணமாயிட்டு இருக்கு. இப்படிதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழிலதிபர் இன்னைக்கு சாதாரண ஒரு ஆளாக மாறினதுக்கு ஸ்டோரியே இதுதான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.